Ananya's Nana Nani Homes, a paradise for senior.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அப்பா இல்லாத வீடு அப்படிங்கிறது கனவுலையும் நம்மளால நினைச்சே பார்க்க முடியாத ஒரு விஷயம். அப்பாவோட இறப்புக்கு அப்புறம் ராமானுஜரினுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறுச்சு?
ஆசூரி கேசவ சுவாமியாஜின்னு ஸ்ரீபெரும்புதூரில் சிங்கம் மாதிரி இருந்தவர் அவர். ஞானங்களை உபதேசங்களை வாரி வாரி எல்லாருக்கும் இந்த கருணை மழை காரே கருணை ராமானுஜான் பின்னாடி சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் அடித்தளம் இட்டவர் அந்த அப்பா. அப்படியே என்ன செய்யறதுன்னு தெரியல, குடும்பம் தத்தளிச்சுது. இங்கேருந்து நீங்கள் காஞ்சிபுரம் வந்துடுங்க, காஞ்சிபுரத்துக்கு போகலாம் வரதராஜன்ட்ட. காஞ்சிபுரம் சாதாரண சாத்திரம் இல்லை, பௌத்தம் சமணம் சைவம் வைணவம் கொடி கட்டி பிறந்த ஊர் அது. இன்னும் காவிய கவிஞர் வாலி பாஷையில் சொல்லணும்னா தொண்டை மண்டலத்தின் தொண்டை அப்படின்னாரு. அது யாதவ பிரகாஷ் குருகுலம் வெறும் படிக்கிறது மட்டும் இல்லை, அவருக்கு கை காலை பிடிச்சி விடணும், குருகுலத்தில் எல்லா வேலையும் செய்யணும், துணிமணியை துவைக்கணும், வீட்டு வேலை செய்யணும். வீட்டு வேலையோடு தான் பாடங்களை நடத்தி கொடுப்பாங்க உபநிஷத்துக்கெல்லாம். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நினச்சி பாருங்க. அவர் யாதவ பிரகாசர் பெரிய ஞான பண்டிதர், அவர் ஏரியால அவர் கிங்கு. ஆனால் சாஸ்திரங்கள் சொல்லுகிற போது இதெல்லாம் சொல்லுகிற போது அவருடைய கருத்துக்களுக்கும் ராமானுஜருடைய கருத்துக்களுக்கும் ஒத்தே வரல. ஒரு நாள் என்ன பண்ணுறாரு இவர், டக்குன்னு கண்ணில் தண்ணி வருது அவருக்கு. ஏன்னா ராமானுஜர் வந்து சரணாகதியினுடைய உச்சம் தொட்டவர். அவர் பிரபத்தியே, பிரபத்தினா சரணாகதி, இறைவனை சரணாகதி அடையணும். மானுட விடுதலையும் பக்தியுமே சரணாகதியினுடைய முழு தத்துவமும் சொன்னவர் இந்த உலகத்துக்கு அவர். அப்படிப்பட்டவர் யாதவ பிரகாசவர் என்னதான் குருவாக இருந்தாலும் என்னதான் ஆசிரியராக இருந்தாலும் என்னதான் நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்க முடியல. அவர் அவர் பானன் புராட்ட பந்த மாதிரி இந்த கேரக்டர் நெவர் டைஸ்ன்னுவாங்கல்ல, உண்மையை ஒருபொழுதும் சொல்லுவதற்கு அவர் தயங்கியதே இல்லை.
சார், ராமானுஜரினுடைய பிறப்பு, இளமை பருவம், அந்த திருமணம்ன்ற விஷயத்தை பத்தி சொன்னீங்க. அப்பா இல்லாத வீடு அப்படிங்கிறது கனவுலையும் நம்மளால நினைச்சே பார்க்க முடியாத ஒரு விஷயம். அப்பாவோட இறப்புக்கு அப்புறம் ராமானுஜரினுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறுச்சு சார்?
இல்லை, அப்பா தான் அவருக்கு ஆதர்ஷ புருஷன், அவர் ஆதர்ஷ ஹீரோ, அவர் தான் எல்லாமுமா இருந்தார். அதுவும் ராமானுஜா மாதிரி ஒரு ஒரு தெய்வீக குழந்தைக்கு இந்த சமுதாயத்தை இந்த சமநலமாக பக்குவப்படுத்தி எல்லாரையும் ஒரு குடைக்கீழ கொண்டு வர ஒரு ராமானுஜரையே அவர் எப்படி வார்த்தார், அவர் எப்படி கொண்டு வந்தார், அதையெல்லாம் வந்து நம்ம நினச்சே பார்க்க முடியாது. அப்படி இருக்கிற கேரக்டர், அதுவும் ஒரு பதினாறு வயசில் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்பா இருப்பாங்க. பையனுக்கு எழுபது வயசாக இருக்கும். இருபது வயசில் அப்பா கல்யாணம் பண்ணியிருப்பார், குழந்தை பிறந்திருப்பான், அப்பாவுக்கு தொண்ணூறு வயசு, பையனுக்கு எழுபது வயசு இருக்கும். ஆனால் இங்கே பதினாறு வயசில் திருமணமான பிறகு சமீபத்திலேயே அவருடைய திருநாடு அலங்கரித்தார். ஆசூரி கேசவ சுவாமியாஜின்னு ஸ்ரீபெரும்புதூரில் சிங்கம் மாதிரி இருந்தவர் அவர். எல்லாராலும் மதிக்கப்பட்டவர். ஞானங்களை உபதேசங்களை வாரி வாரி எல்லாருக்கும் அந்த கருணை மழை, காரே கருணை ராமானுஜான் பின்னாடி சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் அடித்தளமிட்டவர் அந்த அப்பா. அப்படியே என்ன செய்யறதுன்னே தெரியல, குடும்பம் தத்தளிச்சுது. ஒரு பக்கம் இளம் மனைவி காந்திமதி, ராமானுஜருக்கு ஒரு பக்கம் இருக்கட்டும், தம் தன்னுடைய பையனுக்கு எல்லாமுமா இருந்து தனக்கு எல்லாமுமா இருந்து அந்த படகை செலுத்துகிற படகோட்டி இல்லைன்னா யார் அந்த எல்லாத்தையும் ஓட்டத்தை கரை சேர்க்கறது? ரொம்ப தத்தளிச்சார். அப்பொழுது அவருக்கு ஆதரவாக இருந்தது ரெண்டு பேர் தான். அப்படி தான் வரலாறு.
யார் யார்?
பெரிய திருமலை நம்பி தாய் மாமா, திருக்கச்சி நம்பி குரு.
குரு.
அவர் வந்து ஸ்ரீ பூந்தமல்லியிலேருந்து காஞ்சிபுரம் போகும்போது வயா வழியில் ஸ்ரீபெரும்புதூரில் ஆசூரி கேசவர் ரொம்ப அத்தியந்த நண்பர்கள், ரொம்ப இன்டிமேட் ஃப்ரெண்ட்ஸ். அவர் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவரை பக்குவப்படுத்தி எல்லாம் படுத்தி தைரியத்தை கொடுத்து, இங்கேருந்து நீங்கள் காஞ்சிபுரம் வந்துடுங்க, காஞ்சிபுரத்துக்கு போகலாம் வரதராஜன்ட்ட. காஞ்சிபுரம் சாதாரண சேத்திரம் இல்லை, பௌத்தம் சமணம் சைவம் வைணவம் கொடிகட்டி பிறந்த ஊர் அது. இன்னும் காவிய கவிஞர் வாலி பாஷையில் சொல்லணும்னா தொண்டை மண்டலத்தின் தொண்டை அப்படின்னார் அதை. தொண்டை மண்டலத்தின் தொண்டை காஞ்சிபுரம்.
தொண்டை.
ஏன்னா பாடலிபுத்திரத்துக்கும் காஞ்சிபுரத்திற்குமே வரலாற்று ரீதியாக தொடர்புகள்லாம் உண்டு. எப்படி மகாபலிபுரம் கடற்கரையில் பெரிய, அந்த காலத்தில் மகாபலிபுரம் தான் அந்த கடற்கரையில் இது, அது கோஸ்டல் ஏரியாவில். அதே மாதிரி காஞ்சிபுரம் தலைநகரம், பல்லவ நாட்டினுடைய தலைநகரமாக இருந்தது. பல்லவர்களினுடைய ப அப்படியே பாடு பொருளாக இருந்தது காஞ்சிபுரம். அந்த காஞ்சிபுரத்தில் தேவராஜ பெருமாள் நூற்றி எட்டு திவ்யக்ஷேத்திரத்தில் வைணவத்தில் மூணு விஷயம் சொல்கிறாங்க. கோவில்னா ஸ்ரீரங்கம், திருமலைன்னா திருப்பதி, மலைன்னா திருப்பதி, பெருமாள் கோவில்னா காஞ்சிபுரம் தான். எனக்கு காஞ்சிபுரம்னு சொல்லும்போது நான் வழிபடுகிற என்னுடைய குல குரு திருமங்கை ஆழ்வார் தான் ஞாபகத்துக்கு வரார். நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலா திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் ஒன்துறை நீர் வெக்கா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகம் எத்தும் காரகத்தாய் கார்வானத்து உள்ளாய் கல்வா காமரு பூங்காவதியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேராது என் நெஞ்சில் உள்ளாய் பெருமான் உன் திருவடியே பெணினேன் என்றார் அவர். காஞ்சிபுரத்தில் இருக்கிற எல்லா திவ்ய கஷேத்திரத்தையும் ஒரே பாசுரத்தில் கொண்டு வந்துட்டார். எப்படி ஒரு குடைக்கீழே எல்லாரையும் ராமானுஜர் கொண்டு வந்தாரோ, காஞ்சிபுரத்தில் இருக்கிற எல்லா திவ்ய தேசத்தையும் ஆழ்வார்களால் பாடல் பெற்றது. திவ்ய தேசம் அப்படின்னா என்னென்னா ஆழ்வார்களால் பாடல் பெற்றது. இப்போ தேவாரம் அப்பர் சுந்தரர் மாணிக்கவாசகர் தேவாரம் கோவில்னு சொல்கிறோம்ல, அப்பரால் பாடப்படுறது, ஞானசம்பந்தரால் பாடப்படுறது, மாணிக்கவாசகரால் பாட இது சொல்கிறோம்ல, அந்த மாதிரி திருமங்கை ஆழ்வாரால் பாடப்படுறது காஞ்சிபுரத்தில். அப்படிப்பட்ட பெரிய பேருடைய புகழுடைய மறை ஓதுகிற அந்தணர்கள் மற்றவர்கள், அது பெரிய விஷயம். அது காஞ்சிபுரம் போனால் காலாட்டின்னு சாப்பிட்லன்னா அப்படி இல்லை, கைத்தறி அங்கே இருக்கிறன்னு அர்த்தம். வெறும் காலாட்டின்னு சும்மா சொல்லுவான் காஞ்சிபுரம் போனான்ட்டு. காஞ்சிபுரத்துக்கு பல பெருமை உண்டு.
அப்படிப்பட்ட காஞ்சிபுரத்துக்கு ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து மைக்ரேட் ஆகி போகிறாங்க.
குடும்பத்தோடு இடம் பெயர்றாங்க.
குடும்பத்தோடு இடம் பெயர்க்கிறார்.
சார், இப்போ வந்து ராமானுஜர் காஞ்சிபுரம்க்கு வந்துட்டாரு. காஞ்சிபுரத்தினுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லி அவ்வளவு பெருமை வாய்ந்த காஞ்சிபுரத்துக்கு ராமானுஜர் வந்துட்டாருன்னு சொன்னீங்க. காஞ்சிபுரம் வந்ததுக்கு அப்புறம் ராமானுஜருடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் என்ன சார்?
ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து காஞ்சிபுரம் வந்த உடனே எப்பயுமே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனால் செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அது ஒரு காமன் இது. ஆனால் ராமானுஜருக்கு என்ன ஒரு பெரிய விஷயம்னா, அவருக்கு முதுகெலும்பாக தன் தந்தையாரோட பழகிய திருக்கச்சி நம்பி இருந்தார். ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து காஞ்சிபுரம் வந்துடுறாரு. காஞ்சிபுரம் வந்த உடனே ஒரு வீடு எடுத்து தங்குறார் அந்த அக்ரஹாரத்தில். அங்கே அந்த அங்கே வந்து திருக்கச்சி நம்பி தான் அவருக்கு முதுகெலும்பாக இருக்கார். வரதராஜனுடைய பெருமைகளை, அந்த பெரிய பிராட்டியாருடைய பெருமைகளை எல்லாத்தையும் சொல்கிறார். அவருக்கு என்னன்னா ஒரு பணி, வரதராஜ பெருமாளுக்கு படிக்கிறார், குருகுலத்தில் படிக்கிறாரு, எல்லாம் கற்றுக்கிறாரு. ஏற்கனவே ஒரு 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 பெரிய புலமை பெற்றவராக தான் இருக்கார் அவர். அந்த சாலை கிணறுன்னு ஒரு இடம், அந்த இடத்துலேருந்து பெருமாளுக்கு திருமஞ்சனத்துக்கு அபிஷேகம்னு சொல்கிறாங்கல்ல, திருமஞ்சனத்துக்கு இந்த குடத்தில் நீர் எடுத்துன்னு வரணும். சுத்தபத்தமாக குளிச்சுட்டு அந்த குடத்தில் எடுத்துன்னு வரணும். இன்றைக்கி நீங்கள் ஸ்ரீரங்கத்தில் பார்த்தா யானை மேலே உட்காந்து கொள்ளிடத்துலேருந்து காவிரியிலேருந்து நீர் எடுத்துன்னு வருவாங்க குடத்தில் ரெண்டு பேர். அதை தான் இன்றைக்கும் பண்ணுறாங்க. இன்றைக்கும் இன்னைய வரைக்கும் நடக்குது. யானை மேலே வரும் ஸ்ரீரங்கனுக்கு. கொண்டல் வண்ணனை கோபாலனாய் வெண்ணெய் உண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டார்கோன் அணியரங்கன் என் அமுதனை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவேன்றார். பின்னாடி ஸ்ரீரங்கம் போகிறார் இவர், அறுபது வருஷம் அங்கே வாழ போகிறார். அதெல்லாம் ஒரு தனி விஷயம். நூற்றி அறுபது வருடம் வாழ்ந்தார். அறுபது ஆண்டுகள் ஸ்ரீரங்கத்தில் இருந்தார் ராமானுஜர். அவர் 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 ஆயுள்ள சரிபாதியான வருடங்கள் திருவரங்கத்தில். திருவங்க திருவரங்கத்து திருமணம்லாம் திருமண்ணுவாங்க.
ராமானுஜர் வாழ்ந்ததுனால.
ஆமாம். அதனால் ஏன்னா அப்படிப்பட்ட ராமானுஜர் காஞ்சிபுரத்தில் கொஞ்சம் செட்டில் ஆகிறதுக்கு டைம் ஆச்சு. திருக்கச்சி நம்பிகள் தான் அவரை கோவிலுக்கெல்லாம் அழிச்சின்னு வந்து எல்லாம் பண்ணி சாலை கிணறுலேருந்து தண்ணீர் அபிஷேகத்துக்கு திருமஞ்சனத்துக்கு பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனத்துக்கு அந்த குடத்தில் நீர் எடுத்துன்னு வரணும்.
ராமானுஜர் தான் எடுத்துட்டு வருவார்.
ஆமாம், ராமானுஜர் தான் எடுத்து. இளம் வயது தானே, பதினாறு வயசு தானே, பதினேழு வயசு அப்படியே கா நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் அவர் மேலே படிக்கணும். அங்கே ஒரு அத்வைத்தி, அத்வைத சித்தா, இவர் விசிஷ்டாத்வைத்தம், அவர் அத்வைத்தம் பிரம்மம் ஒன்று தான், வேறு எல்லாம் மாயைன்னு சொல்லுகிற ஆதிசங்கர தத்துவத்தின்படி வந்த யாதவ பிரகாசர்னு ஒருத்தர்கிட்ட குருகிட்ட படிக்க போகிறார்.
ராமானுஜர்.
காஞ்சிபுரத்துலேருந்து திருப்பூர்குழி பாலுச்செட்டி சத்திரன்னு இப்போ இருக்குது, அங்கே பக்கத்தில் போகிறார். ராமானுஜரோட ராமானுஜருடைய அவருடைய இவருடைய அம்மாவனுடைய தங்க பிள்ளை, ராமானுஜருடைய சித்தி பையன் கோவிந்தன், பின்னாடி எம்பார்னு பேர் அவருக்கு, கோவிந்தனும் படிக்கிறார்.
அந்த பாடசாலையில் போய் படிக்கிறாங்க. அப்படி படிச்சுட்டு இருக்காங்க. அதற்கு பிறகு யாதவ பிரகாசரோட கருத்து வேறுபாடு. யாதவ பிரகாசர் குருகுலம் வெறும் படிக்கிறது மட்டும் இல்லை, அவருக்கு கை காலை பிடிச்சி விடணும், குருகுலத்தில் எல்லா வேலையும் செய்யணும், துணிமணியை துவைக்கணும், வீட்டு வேலை செய்யணும். வீட்டு வேலையோடு தான் பாடங்களை நடத்தி கொடுப்பாங்க உபநிஷத்துக்கெல்லாம். திண்ணை பள்ளிக்கூடம்னு இருக்கும், குருகுலம்னு இருக்கும். அந்த காலத்தில் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நினச்சி பாருங்கள். அவர் யாதவ பிரகாசர் பெரிய ஞான பண்டிதர், அவர் ஏரியாவில் அவர் கிங்கு பெரிய. ஆனால் சாஸ்திரங்கள் சொல்லுகிற பொழுது, இதெல்லாம் சொல்லுகிற பொழுது அவருடைய கருத்துக்களுக்கும் ராமானுஜருடைய கருத்துக்களுக்கும் ஒத்தே வரல. ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, இந்த கபியாசம் அப்படின்னு சொன்னால் அது குரங்கனை குரங்கை சம்மந்தப்படுத்தி ஒரு சிந்திக்க முடியாத ஒரு விளக்கத்தை சொல்கிறார் யாதவ பிரகாசர். இவர் டக்குன்னு கண்ணில் தண்ணி வருது அவருக்கு. ஏன்னா ராமானுஜர் வந்து சரணாகதியினுடைய உச்சம் தொட்டவர். அவர் பிரபத்தியே, பிரபத்தினா சரணாகதி, இறைவனை ச சரணாகதி அடையணும். மானுட விடுதலையும் பக்தியுமே சரணாகதியினுடைய முழு தத்துவமும் சொன்னவர் இந்த உலகத்துக்கு அவர். அப்படிப்பட்டவர் யாதவ பிரகாசவர் என்னதான் குருவாக இருந்தாலும், என்னதான் ஆசிரியராக இருந்தாலும், என்னதான் நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்க முடியல அவரால். ஏன் கண்ணில் தண்ணி வருது என்னன்னு கேட்டார். இல்லை, கபியாசத்தை நீங்கள் அப்படி பிரிக்கக்கூடாது, சூரியனுடைய ஒளிப்பட்டு தாமரை மலர்கிறது, தாமரை கண்கள் அது அப்படின்னார் அவர். இவர் குரங்க சம்மந்தப்படுத்தி ஒன்று சொன்னார். அப்படி கிடையாது, அது அதை அப்படி பார்க்கக்கூடாது, பார்வைகள் பலவிதம்னு சொல்கிறாங்கல்ல. ராமானுஜர் இப்படிலாம் சொன்ன உடனே அவர் என்னடா குருவை மிஞ்சி சிஷியனாக இருக்கான், நம்ம இப்படி போனால் இவர் இப்படி போகிறாரு. ஆனால் ராமானுஜர் நியாயத்தை பேசினார்.
அந்த வயதிலேயே அவருக்கு அந்த அளவுக்கான ஞானம் அப்படிங்கிறது வாய்க்கப்பட்டு
ஆமாம், அவர் அந்த அந்த ஆளுமை திறன்லாம் அப்போ தான் வந்தது. அவர் அடங்கி போல, இவர் என்ன நினைப்பாரோன்றதுக்காக உண்மையை சொல்ல மறந்தவர் அல்ல.
யார் என்ன நினைச்சாலும்
பின்ன பின்னாடி யா அவர் இல்லைன்னா ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக, ஒரு தலைவனாக, ஒரு உலக ஜெகதாச்சாரியன்னு பேர் அவருக்கு, எதிராஜர்னு பேர். எதினா துறவி, ராஜானா துறவிகளுக்கு தலைவன் அவன். ராஜா சாதாரண விஷயம் கிடையாது. ராமானுஜருடைய ஆளுமையெல்லாம் அவர் பானன் புராட்டை பண்ண மாதிரி இந்த கேரக்டர் நெவர் டைஸ்ன்னுவாங்கல்ல, உண்மையை ஒருபொழுதும் சொல்வதற்கு அவர் தயங்கியதே இல்லை. திருக்கோஷ்டியூர் கோபுரத்தில் ஏறி சொன்ன நாமும் ஓம் நமோ நாராயணவாக இருந்தாலும் சரி, காஞ்சிபுரத்தில் பண்ண சீர்திருத்தமாக இருந்தாலும் சரி, ஸ்ரீரங்கத்தில் பண்ண சீர்திருத்தமாக இருந்தாலும் சரி, பின்னாடி நம்ம பார்க்க போகிற மேல்கோட்டை திருநாராயணபுரத்தில் திருக்குளத்தாரையெல்லாம் திருக்குளத்தார்னு சொல்லி திருக்கோவிலுக்கு அழைத்துன்னு போனாலும் சரி, அவருடைய டிராவல், அவருடைய வாழ்க்கை அதெல்லாம் நூறு ஜென்மம் ஆகும் சொல்கிறதுக்கு.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்.
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
IBC Bakthi
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவெளி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில் நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலம் எல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலம் எல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் பதினஞ்சு மாலை அஞ்சு மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்கள் உங்களுக்காக ரெடியாக காத்துட்ருப்போம்.
நாங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்கே சந்திக்கிறேன்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale. ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.